எந்த அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் வாக்காளர்களை சந்தித்து இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அயராமல் உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இதை இந்த மாவட்ட ஆட்சியாளரிடமும் தேர்தல் துறை மாநில தேர்தல் துறை அதிகாரியிடமும் இந்த முதல்வர் செய்கின்ற அராஜக போக்கையும் ஆணவத்தினுடைய நடவடிக்கையும் நாங்கள் முறையிட்டிருக்கின்றோம். ஆனால் அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இங்கே இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையம் எடுக்கவில்லை. காவல்துறையும் ஒருதலைபட்சமாக தமிழக முதல்வர் நாராயணசாமி அவர்களுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் கண்டித்து நாங்கள் இன்று மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு குற்ற கடிதங்களை ஒன்று கொடுத்திருக்கின்றோம். அதை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோகுலகிருஷ்ணன் அவர்களும் என்ஆர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தினுடைய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இன்று சென்று தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் கொடுக்கின்றார்கள். கண்டிப்பாக அவர்கள் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஒருதலைபட்சம் இன்றி சமமாக தேர்தல் நடத்த நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்று தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் கொடுத்திருக்கின்றோம். கண்டிப்பாக நடுநிலைமையோடு இந்த தேர்தல் நடந்தால் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்பதை கூறிக்கொள்கின்றேன்.